அப்படி ரத்தக்கரை படியாத உலக வரலாறு ஒரு தேசத்தின் வரலாறு ஆன்மீகத்தாலையும் அன்பாலையும் பாசத்தாலையும் உருவாக்கப்பட்ட ஒரு தேசம் உலகத்தில் இருக்குது அது பாரத நாடு தான் இது ஆன்மீக மண் என்பதற்கு அதுதான் ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் சொல்றாரு இன்னைக்கு அமெரிக்காவில் ஏதோ ஒரு ரெண்டு இடங்களில் மாத்திரம் குறிப்பிடுகிறார் அந்த எழுத்தாளர் சொல்லி அமெரிக்க மக்கள் எங்களுக்கு இது புனிதம்

நீங்க பார்க்கிற எல்லாத்தையுமே புனிதமாக நினைப்பதால் தான் இந்தியா இத்தனை ஆயிரம் ஆண்டு காலமாக வாழ்ந்து வருகிறது அப்படின்னு சொன்னாரு இந்தியாவில் எல்லாமே புனிதம் இந்த மண்ணு புனிதம் இந்த மலை புனிதம் இந்த கன்னியாகுமரி கடல் புனிதம் வீட்டில் இருக்கிற எல்லாமே புனிதமாக பார்க்கணும் நதிகளை புனிதமாக பார்க்கணும் மொழிகளை புனிதமாக பார்க்கணும் கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஜவஹர்லால் நேரு மாதிரி நம்ம நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் கூட இந்தியா இந்தியா புனிதமான நாடு புனிதத்தை நம்பிக்கை இல்லாத தலைவர் ஆனாலும் இந்தியா புனிதத்தன்மே உள்ளது அப்படி புனிதமாக பார்க்கிற இந்த பார்வை இருக்குற பார்வை இருக்குல்ல இது இந்த நாட்டினுடைய ஆன்மீகம் நமக்கு கொடுத்தது ஆன்மீகம் தான் நம்ம இணைக்குது இந்த நாட்டினுடைய தேசியமே ஹிந்து தேசியம் இது ஒரு படைகள் துப்பாக்கி ஈட்டி வேல் இதெல்லாம் ஒரு தேசத்தை உருவாக்கவில்லை நம்ம நாட்டுடைய பாராளுமன்றம் நீதிமன்றங்கள் சட்டமன்றம் அரசியல் எம்எல்ஏ எம்பி மந்திரி பிரதமர் முதலமைச்சர் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த தேசத்தை உருவாக்கல நம்ம நாட்டை உருவாக்கினது இதை தேசியமாக உருவாக்கியது இதை புனிதத்துவமாக மாற்றியதெல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த தேசத்தை ஆட்சி செய்து வரும் நமது ஆலயங்களும் கோவில்களும் நமது பெண்களும் நமது முன்னோர்களும் நமது மகான்களும் முனிவர்களும் தான் நமது புலவர்களும் கவிஞர்களும் தான் யாரெல்லாம் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு இல்லாம தெருவுல பிச்சை எடுத்து வீடு விட போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் அந்த பிச்சைக்காரன் தான் இந்த தேசத்தை உருவாக்கி இருக்கிறார் என்பது நமக்கு மகிழ்ச்சி அடைகிறோம் சிவபெருமானுக்கே பிச்சைக்கார பிச்சை சிவபெருமானே பிக்ஷை பிக்ஷை என்பதை மிக உயர்ந்து நமது ஈகோவை ஒழிக்க ஒரு மகான்கள் பார்க்கிறோம் மகாந்திர வாழ்ந்தாங்க ஆதி சங்கரே வீடு வீடாக பிக்ஷை எடுத்தார் மன்னர்கள் இந்த உருவாக்கவில்லை அரண்மனைகளும் கூட கோபுரங்களும் இந்த தேசத்தின் அடையாளங்களாக இல்லை அவையெல்லாம் காணாம போச்சு நீங்க யோசிச்சு பாருங்க ஆயிரம் ஆண்டுகளாக ராஜராஜஸ்வரன் கட்டின கோவில் இருக்குங்க தஞ்சாவூர் தஞ்சை பெரிய கோவில் ஆயிரம் வருஷம் ஆச்சு ஆயிரம் வருஷமாக ஒரு கோவில் இருக்க தெரிந்த ராஜராஜ சோழனுக்கு தான் வாழ்ந்த அரண்மனையும் ஆயிரம் வருஷம் இருப்பதாக அந்த அரண்மனை கட்ட ராஜராஜன் தான் இருக்கே தவிர ராஜராஜ சோழன் தனக்காக கட்டிக்கொண்ட கொண்ட அரண்மனை இல்லை இதுதான் இந்த நாட்டினுடைய ஆன்மீகம் என்று நான் சொல்லிக்கொள்ள கணக்கே ராமநாதபுரம் கொலைங்க ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜாவும் அந்த பகுதி மன்னர்களும் கட்டின ராமேஸ்வரம் கோவில் தான் பிரம்மாண்டமா தவிர அவர்கள் கட்டி வாழ்ந்து கொண்ட அரண்மனை அப்படி மன்னர்கள் தங்களுக்கென்று வாழ்க்கை முறைகளை சுருக்கமாகவும் இறைவனுக்கான ஆலயங்களை பெரிதாக தான் இந்தியாவில் ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி முன்னூறு வருஷம் ஒரு கோவிலுக்கு போனா இது பாடல் பெற்ற ஸ்தலம் தான் இன்னொரு கோவிலுக்கு போனா இது ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த கோவில் அப்படின்னு சொல்றாங்க ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வாழ்ந்து முடிந்து ஆயிரத்தி முன்னூறு வருஷத்துக்கு மேல ஆச்சு அவங்க வந்து அந்த கோவில்ல பாடல் பாடியிருக்காங்க மங்களாசாசனம் செஞ்சிருக்காங்கன்னா அதற்கு முன்னால் அந்த கோவில் எத்தனை வருஷமா இருந்திருக்கும் அப்ப இத்தனை ஆண்டுகளாக வாழ்கிற கோவில்கள் நமக்கு அடையாளம் பார்த்து பார்த்து தமிழன் நாற்பத்தி எட்டாயிரம் கோயில் கட்டியிருக்காங்க தமிழ்நாட்டில் மாற்றி உலகத்துல எந்த நாட்டிலையும் இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் நாற்பத்தி எட்டாயிரம் கோயில் இல்லவே இல்லை அவ்வளவு ஆன்மீகமான பூமி ஒரு பூமி இருந்து வெளிநாட்டிலிருந்து ஒரு பேராசிரியர் எங்கே கேட்டாரு அவரோட சுற்றுப்பயணம் செஞ்சார் எனக்கு தமிழ்நாட்டில் எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் காலையில் டிஃபன் சாப்பிட்டா அந்த ஹோட்டலுடைய கேஷ் கவுண்டரில் குங்குமம் விபூதி வச்சுருக்கீங்களே இருக்குன்னு கேட்டார் ஹோட்டலில் கோயிலில் குங்குமம் விபூதி எனக்கு புரியுது ஹோட்டல்ல ஏன் வச்சிருக்கிறீங்க அதே குங்குமம் விபூதியோடு வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டார் அப்போ அந்த ஹோட்டல் உரிமையாளர் சொன்னாரு இல்லைங்க பல பேர் காலையில சாப்பிடுறதுக்கு முன்னால இறைவனை நினைத்து நெற்றியில திருநீர் இட்டுக் கொண்டு திருமணி இட்டுக் கொண்டுதான் சாப்பிடுவாங்க அதனால இந்த ஹோட்டலுக்கு வர்ற கஸ்டமருக்கு நாங்க பண்ற சர்வீஸ் இறைவனுக்கு அச்சனை செய்யப்பட்ட குங்கும ஒழுங்கு நாங்க வைத்திருப்போம் இதுதான் இந்தியா இதுதான் தமிழ்நாடு அப்ப எவ்வளவு பேர் அம்மீகம் பாருங்க தமிழ்நாட்டினுடைய முதல் முதலமைச்சராக ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் இருந்தார் அவர்தான் தமிழ்நாட்டினுடைய மாநில அரசினுடைய சின்னமாக கோபுரம் இந்து கோவில் கோபுரத்தை கொண்டு வந்தார் இப்ப நீங்க தாசில்தார் ஆபீஸ்ல போய் நீங்க ஜாதி சான்றிதழ் வருமான வரி சான்றிதழ் என்ன தமிழ்நாடு அரசனுடைய முத்திரை குத்தி கொடுப்பான் கோயில் கோபுரம் இருக்கும் வாய்மையே வெல்லும் அப்படின்னு உருவாக்கி இருப்பான் அப்போ ஜவஹர்லால் நேரு பிரதமர் பிரதமர் கேட்டாரு நம்ம நாடு செக்குலர்

ராமசாமி ரெட்டியார் சொன்னாரு இதுக்கு செகுலரிசம் சம்பந்தம் இல்லைங்க இந்து கோவில்கள் தமிழ் பண்பாட்டின் அடையாளம் அந்த கோயில் கோபுரம் இருக்கும் அதை பேச்சுக்கள் தொட முடியாது இந்து ஆன்மீகம் தான் அந்த நாட்டினுடைய ஐடென்டிட்டி நம்ம நாட்டினுடைய அடையாளம் இதே உங்க ஊருக்கு மானம்பேட்டை தர்மம் கிராமத்துக்கு இருந்து சில அறிஞர்கள் வர்றாங்க அவர்த்த ஜெர்மனி காரனா இருக்கான் அவர்த்த இங்கிலாந்து காரனா இருக்கான் அவர்த்த அமெரிக்கனா இருக்கான் ஒரு நாலஞ்சு பேர் வர்றாங்க அப்படி வந்து உங்ககிட்ட வந்து பேசி நான் இந்த நாட்டை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறேன் இந்தியாவை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறேன் நீங்க எனக்காக இந்த தேசத்தை புரிந்து கொள்ளும் மாதிரி சில புத்தகங்களை கொடுங்க அல்லது நீங்க பரிந்துரை செய்ய நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா இது அவையில கேட்கிறேன் நீங்க எந்த புத்தகத்தை சொல்லுவீங்க இந்தியாவில இதெல்லாம் பண்ணி உனக்கு இந்தியா பத்தி புரியும்னா நீங்க ராமாயணம் சொல்லணும் மகாபாரத சொல்லணும் திருக்குறளை சொல்லணும் பகவத்கீதையை சொல்லணும் தேவார திருவாசன சொல்லணும் இதெல்லாம் வாசி பார்த்தீங்கன்னா இந்தியா புரியும் இவையெல்லாம் இந்து இலக்கியங்கள் என்பதும் அவனுக்கு புரியும் இந்தியாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்று எளிநாக்கம் வந்தவனுக்கு என்ன புத்தகம் படிக்கான்னு சொல்றப்போ இந்த பைபிள் படி இந்த குரான் படி உனக்கு இந்தியா புரியும் சொல்ல முடியாது இது முஸ்லீம் கிறிஸ்டினே எடுத்துவாங்க நான் சொல்றேன் நீங்க குரான் படிச்சீங்கன்னா அரபு அரபு தேசத்தினுடைய பண்பாடு என்னன்னு புரியும் அந்த மதத்தினுடைய ஆன்மீகமாக வளர்ந்து வந்ததுன்னு புரியும் தப்பு இல்லை அது அந்த மண் வாசனை கொண்ட மதம் கிறிஸ்து பைபிள் கொடுத்தீங்கன்னா புரியும் ஜெருசலம் புரியும் இசு தெரியும் அது இந்தியாவை பத்தி சில வார்த்தைகள் வந்திருக்கும் பைபிள் அவ்வளவுதானே தவிர இந்தியா புரியுமான்னு கேட்க தவறில்லை அது அந்த மண்ணிலிருந்து உருவானது அந்த மண் அந்த ஆன்மீகம் அதற்கேற்ற வழிமுறைகள் உருவாக்கப்பட்ட மதம் தவறில்லாது ஆனால் இந்தியா புரிய வேண்டும் இந்தியா தெரியணும் இந்திய தன்மை என்றால் என்னவென்று தெரியணும்னா நீங்க நம்ம நாட்டினுடைய இலக்கியங்களை தான் கொடுக்க முடியும் இந்த நாட்டினுடைய புகழ்பெற்ற வீரர்கள் தி கிரேட் ஹீரோஸ் ஆஃப் திஸ் கண்ட்ரி யாராவது ஒரு பத்து பேர் சொல்லு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட

ಮರುದ್ಯ ಮಗತ್ತೀರ ಉೀರೋಸ್ ಮಣ್ಣ

எப்படி இருக்க முடியும் அப்படி ஒரு இந்து என்பவன் எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் இந்துவாக இருக்க முடியும் எல்லா மதங்களையும் ஏற்று போற்று என் மதம் மாத்திரமே சரியானது என்று சொல்பவன் இந்துவாக இருக்க தகுதியற்றவன் என் கடவுள் மாத்திரமே உண்மை மற்ற கடவுள் எல்லாம் பொய் போலி அதெல்லாம் பிசாசு பேய் என்று சொல்பவன் இந்துவாக இருக்க தகுதியற்றவன்

இதை அடுத்த வார்த்தை பதில் சொல்லிட்டாரு எங்க மதத்துல சகிப்பு தன்மையே கிடையாது இந்த பதில எதிர்பார்க்கல அந்த பத்திரிகையாளர் என்னடா விவேகானந்தர் இந்து மதத்தை போற்றுவார் அதை பெருமைப்படுத்தி பேசுவார் அப்ப சகிப்பு தன்மை இருக்காங்க ஆமா ஆமா எங்க மதத்துல சகிப்பு இருக்குன்னு சொல்லுவாரு நினைச்சா இந்த சாமியார் என்ன சொல்லியிருக்காரு இந்து மதத்துல சகிப்பு தன்மைக்கு இடம் இல்லை சகிப்பு தன்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு

எனக்கு பிடிக்கல எனக்கு அது ஏற்புடமை இல்லை எனக்கு அது தேவையில்லை நினைக்கிறேன் எனக்கு அது அறிவறுப்பா இருக்கு ஆனாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் அந்த இடத்துல நான் அதை சகித்துக் கொள்கிறேன் நான் தானே சகிப்பு தங்க உண்மையா இல்ல என் கையில ஒரு காயம் இருக்குங்க அடிபட்டுருச்சு ஒரு காயம் இருக்கு நல்லா வலிக்குது கட்டு போட்டுருங்க வலிக்குது இப்படி ஒரு காயம் ஏற்பட்டதை என்னை மனசு ஏற்றுக்கலையே என்னடா இன்னும் நல்லா பேண்டேஜ் போட்டு இருக்கோம் வலிக்குது காயம் ஆறல என்ன டாக்டர் என்ன ஊசி போட்டாரோ தெரியல என்ன ஆறாம இருக்க நினைக்கிறேன் அந்த காயம் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை ஆனால் அந்த வலியை நான் சகித்துக் கொள்கிறேன் சகிச்சுக்கிறோமா இல்லையா நம்ம வீட்டுல அக்கா சமைக்குது எல்லாருக்குமே சாம்பார் ரசம் எல்லாம் பிடிக்குது இல்லையா அக்கா கேட்கிறாங்க என்ன ரசம் எப்படி இருக்கு அப்படின்னு சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க தெரியுது அப்படி சொன்னாலும் அடுத்த வேலை சாப்பாடு கிடைக்கும் நமக்கு தெரியும் சகிச்சுக்கிறோமா இல்லையா இப்போ நான் மதுரையில இருந்து வந்து உங்ககிட்ட ஒரு மணி நேரம் பேசுறேன் பல பேருக்கு தெரியுது மைண்ட் வைஸ் கேட்குது எப்ப முடிப்பா எப்ப போவோம் இவன் போனா தானே நம்ம வீட்டுக்கு போக முடியும் பிடிக்கல ஆனா சகிச்சுக்கிறோம் என்ன செய்யறது இவரை விருந்தினரா கூப்பிட்டோம் அவர் பேசிட்டு இருக்கிறப்ப நம்ம எந்திரிச்சு போனோம் மரியாதை இல்லையா வெளியூர்ல இருந்து வந்திருக்காரு இந்த மழை போய் ஏற்ற வேற வந்திருக்காரு சகிச்சுக்கிறோம் எனக்கு இது பிடிக்கல ஏத்துக்கிறேன்றதான் சகிப்பு தன்மை விவேகானந்தர் சொல்றாரு அப்படி இந்த நாட்டில் இந்துக்களுக்கு கிறிஸ்தவமோ இஸ்லாமோ இன்னொரு மதமோ அது இருப்பது எனக்கு பிடிக்கல எனக்கு வெறுப்பா இருக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு எனக்கு கோபமா வருது ஆனாலும் இருந்து தொலைக்குமே நினைக்கிறேன்னு சொன்னாதான் அது டாலரன்ஸ் சகிப்புத்தன்மை அந்த மதங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அதை போற்றுகிறேன் அதை மதிக்கிறேன் அந்த ஆன்மீகத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் சொல்றது சகிப்புத்தன்மை இல்லைன்னா அக்செப்டன்ஸ் இட்ஸ் நாட் பியர் ரெலவென்ஸ் इस नॉट वेर टॉलरेंस इट इस एक्सेप्टेंस एक्सेप्टिंग योर रिलिजन एक्सेप्टिंग रेस्पेक्टिंग योर रिलिजन अदर इनार ये चल रहे हैं एंड मतलब ऐन्ना चल रहा है अदर फॉर उनमें तो चल रहे हैं इधर भी चल रहे हैं इधर भी उनमें आना उनमें इतना चल रहे हैं दिस इस दी ओनली गॉड अपने �

எல்லாம் ஒரே இடத்துக்கு தான் போகுது எல்லாம் ஒரே கடவுள் மாதிரி தான் பயணம் எல்லாம் ஒரே இலக்கு ஒரே லட்சியம் ஒரே பயணம் ஒரே லட்சியம் ஒரே பாதை பிறகு மதம் மாறணும் கன்வர்ஷன் இருக்கு அவன் எந்தெந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்தானோ அவன் எந்த தாத்தா பாட்டிக்கு பிறந்தானோ அந்தந்த மதத்தில் தான் சுதேசி என்று சொல்லுகிறோம் என்ன தப்பு என்ன தப்பு உங்க அப்பா நாத்தா இந்துவா இருந்தா நீ கடைசி வரைக்கும் இந்துவா இரு இந்துவா வாழ் இந்துவாய் செத்து போடாதுன்னு நான் சொல்றேன் என்ன தப்புன்னு சொல்றேன்

பல பேர் காந்தியை சரியா புரிஞ்சுக்காம நம்ம நிறைய பேர் திட்டம் நான் அதை ஏற்றுக்கொள்வது நான் காந்தி ரொம்ப மதிப்பே போட்டு காந்தி சொல்றாரு கன்வர்ஷன் என்ன தெரியுமா ஒரு ஹிந்து நல்ல ஹிந்துவாக மாறுறதா கன்வர்ஷன் ஒரு கிறிஸ்தவன் நல்ல கிறிஸ்டியனா மாறுறதா கன்வர்ஷன் ஒரு முஸ்லீம் நல்ல முஸ்லீமா மாறுறதா கன்வர்ஷன் தவிர முஸ்லீம் இந்துவா மாறுறது கன்வர்ஷன் கிடையாது கிறிஸ்தவன் இந்துவா மாறுறது கன்வர்ஷன் இல்லை இந்து கிறிஸ்டியனா மாறுறது கன்வர்ஷன்

நான் இந்துவா மதமாக பகவத்கீதை படித்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அற்புதமா இருக்கு உடனே நான் கிறிஸ்தவனா இந்துவா மாறுவேன் என்னை நீங்கள் ஆசீர்வதிப்பீர்களான்னு கேட்கிறாரு சிஎம் ஆண்ட்ரூஸ் அதுக்கு மகாத்மா காந்தி பதில் சொல்றாரு மிஸ்டர் ஆண்ட்ரூஸ் நீங்கள் அப்படி செய்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் நான் உங்களிடம் என்ன வலியுறுத்துவேன் தெரியுமா நீங்கள் பகவத் கீதை படித்து எந்த கருத்துக்களால் ஏற்கப்பட்டு இந்துவாக வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த நல்ல கருத்து பைபிளிலும் இருக்கிறது நீங்கள் அதை படியுங்கள் என்று தவிர அந்த கருத்தை பைபிளிலும் படித்து நீங்கள் கிறிஸ்தவராக இருங்கள் என்று சொல்வேனே தவிர நீங்கள் இந்துவாக மாறக்கூடாது என்றுதான் நான் வலியுறுத்துவேன் அதே போல இந்த நாட்டில் இருக்கும் கோடிக்கணக்கான இந்துக்களை பைபிளை காட்டி நீங்கள் மதம் மாற்றுவதையும் நான் ஆசீர்வதிக்க மாட்டேன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்

முயற்சி செய்ய மாட்டேன்னு சொல்ல ரகசியமாக பிரார்த்தனை கூட செய்ய மாட்டேன் அப்படிங்க பகவான் என்னமோ ஒரு மதத்துல படிச்சிருக்கான் அப்புறம் இங்கோ படிச்சிருக்கான் கிறிஸ்தவனா படிச்சிருக்கான் முஸ்லீமா படிச்சிருக்கான் சமணனா படிச்சிருக்கான் புத்த மதத்தை படிச்சிருக்கான் யூதனா படிச்சிருக்கான் ஏதோ ஒரு கடவுளும் ஒரு திட்டம் இருக்குங்க அதுல இந்த மதத்தை மாத்தணும்னு பேசுனா அப்ப கடவுள் முட்டாள் கடவுள் முட்டாள் அதனால இவரு